அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. புறங்கூறாமை என்பது பற்றி திருவள்ளுவர் 10 பாட்டு இருக்கார். இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய சண்டைகளுக்கெல்லாம் பெரிய காரணமாக புறங்கூறுதல். ஒருத்தரை பற்றி தெரியாமல் எதையாவது ஒன்று சொல்கிறது தான் நடக்குது. இதுக்கு ஒரு எளிய கதை ஒன்று உண்டு. ஒரு சிவனடியார் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தார். தினமும் வர்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் அப்படி அன்னதானம் வந்து வெட்ட வெளியிலே சமைக்கின்ற பொழுது மேலே கழுகு என்ன பண்ணியது, ஒரு பாம்பை பிடிச்சிட்டு போகுது திங்கிறதுக்கு. பாம்பு வந்து கழுகினுடைய அந்த பிடியினுடைய வலி தாங்காமல் அந்த விஷத்தை வந்து கக்குது. மேலேருந்து அந்த விஷம் வந்து என்ன ஆகிடுது, நேராக சமையல் பாத்திரத்தில் வந்து சாம்பாரில் உளுந்துருது. அதை யாரும் கவனிக்கல. வந்து அடியாருக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்க. அதில் நிறைய பேர் இறந்துடுறாங்க. இறந்தவொன்னே அந்த சிவனடியார், அன்னதானம் பண்ண சிவனடியாருக்கு ரொம்ப வருத்தமாகி போய் என்னடா அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி கொஞ்ச நாள் அவர் சமைச்சு போடுறதே விட்டுட்டார். கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் என்ன பண்ணார், ஏன்னா எப்பொழுதுமே வந்து நல்லது செய்கிறவங்க செய்துக்கிட்டே இருப்பாங்க, மீண்டும் சமைச்சு போட ஆரம்பித்தார். இப்படி நாட்கள் ஓடுகின்ற பொழுது அந்த ஊருக்கு புதுசாக ஒரு சிவனடியார் வர்றாரு. அவர் வந்து ஒரு திண்ணையில் ஒருத்தர் உட்காந்துக்காரு. அவர்கிட்ட கேட்குறாரு, இங்கே எங்கெங்கே சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. 4 வீதிக்கு போனீங்கன்னா அங்கே ஒருத்தர் சிவனடியார் சாப்பாடு போடுறாரு, அங்கே போனால் சாப்பிட்லாம். சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் சாப்பிட்லான்ட்டு அங்கே போகிறாரு. போனவரை இந்த சிவனடியார் கூப்பிட்றாரு. போனவரை வந்து இந்த திண்ணையில் உட்காந்தவர் கூப்பிட்டு, 2-3 வருஷத்துக்கு முந்தைய அவர் சாப்பாடு போட்டாருங்க, அதை சாப்பிட்டு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக சாப்பிடுங்கன்னு. அந்த ஆள் பார்க்குறான், ஐயோ வேறு ஊர் போகிறையான்னு சொல்லிட்டு அவன் சாப்பிடாமே வேறு ஊர் போயிடுறான். உலகத்தில் உள்ள சித்ராகுப்தன் பார்த்துட்டு இருக்கான், இந்த என்னடா அப்படி நடக்குது அப்படின்னு. இந்த கணக்கெல்லாம் யார் மேலே எழுதுறது, பாவ கணக்கை, இந்த இறந்து போன பாவ கணக்கை யார் மேலே எழுதுறது, சிவனடியார் மேலே எழுதுறதா, பாம்பு மேலே எழுதுறதா, சமைச்ச மேலே எழுதுறதா, இல்லை கழுகு மேலே எழுதுறதான்னு குழம்பி இருந்தாங்க. இந்த ஆள் புறங்கூறுனா பார்த்தீங்கன்னா திண்ணையில் உட்காந்துட்டு இவன் தலையில் எல்லா கணக்கையும் எல்லா பாவ கணக்கையும் எழுதிட்டாங்க. அதுதான் பாவம் உருண்டை போக பழி உருண்டை வருதுன்னு சொன்னாங்க. அதனால் எப்பொழுதுமே கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிக்கலைன்னா ரொம்ப துன்பம் உண்டாகும்.